ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய்ச் சொன்னீர், அப்படியே செய்யும், வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழி மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராய் விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கம் விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்திற்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்து கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற எளிமையான ஆனால் அற்புதமான செய்தி என்னவென்றால், உனக்கு அடுத்திருப்பவன் யார்? நம்மில் பலர் நமக்கு அடுத்திருப்பவர் என்ற ஒரு சொல்லை கூட மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய வாசகங்களின் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது, யார் ஒருவர் உதவி தேவைப்படுகின்ற நிலையில் இருக்கின்றானோ, அவருக்கு யார் உதவி செய்கின்றார்களோ அவர்களே அயலான். அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் ஒரு அரசு அலுவலர் தன் பணியை முடித்துவிட்டு தன் காரிலே வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு வந்து கொண்டிருக்கின்ற வழியிலே சாலையில் ஒரு விபத்து நடந்துவிட்டது. ஏராளமான மக்கள் சுற்றி வருகின்ற ஏதாவது வாகனத்தை நிறுத்தி மருத்துவமனைக்கு விபத்தில் அடிபட்ட அந்த இளைஞனை கொண்டு செல்லலாம் என்று வருகின்ற ஒவ்வொரு வாகனத்தையும் மறைத்து பார்க்கின்றார் மறித்து பார்க்கின்றார்கள். ஒருவர் கூட நிப்பாட்டவில்லை. ஒருவர் நிப்பாட்டினார். அவரை பார்த்து கேட்டபோது அவர் சொன்னார், ஐயா, நான் அவசரமாக போய்க் கொண்டிருக்கிறேன், என்னால் இந்த உதவியை செய்ய முடியாது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி கடின மனத்தோடு அவர் போய்விடுகின்றார். உதவி செய்யக்கூடிய மனநிலையில் அவர் இல்லை. இங்கே இளைஞன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றான். பலரை கேட்டு பார்த்தார்கள், யாருமே அந்த இளைஞனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முன் வரவில்லை. இந்த சகோதரன் காரில் வந்தவர் வீட்டுக்கு வருகின்றார். வீட்டுக்கு வருகின்ற பொழுது அவருடைய மனைவி அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாள், என்ன செய்வதென்று தெரியாமல். கணவன் வந்தவன் கேட்டான், என்னம்மா, என்ன விஷயம், ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டபோது அந்த மனைவி சொன்னாள், ஏங்க, நம்ம மகனுக்கு விபத்து ஏற்பட்டதாம், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறானாம், அவனை மருத்துவமனையிலே சேர்த்திருக்கிறார்களாம், வாங்க உடனே போவோம் என்று சொல்லி வந்த காரிலேயே கணவனை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு அவர்கள் விரைந்து வருகின்றார்கள். அவ்வாறு விரைந்து வருகின்ற போது அங்கே அந்த மருத்துவர் சொன்னார், நீங்கள் இன்னும் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னால் இந்த இளைஞனை அழைத்து வந்திருந்தால் நாங்கள் காப்பாற்றியிருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை அந்த தகப்பன் கேட்கிறான். அப்போது அங்கே அந்த இளைஞனை கூட்டிக் கொண்டு வந்த ஒருத்தர் சொன்னார், ஐயா, உங்களிடம் தானே இந்த ம இந்த இளைஞனை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டோம், ஆனால் நீங்களோ எனக்கு வேறு வேலை இருப்பதாக சொல்லிக்கொண்டு போய்விட்டீர்களே, இதோ இது உங்கள் மகன்தான், நீங்கள் இறங்கி பார்த்திருந்தால் உங்கள் மகன் என்று தெரிந்திருக்கும், உடனே நீங்கள் காப்பாற்றியிருக்கலாம், ஆனால் நீங்கள் அந்த உதவியை செய்ய மறுத்து விட்டீர்கள், இதோ என்று உங்கள் பிள்ளை இறந்து விட்டான் என்று சொன்னாராம். இந்த செய்தியை கேட்டதும் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த தகப்பன் அழுது புலம்பி ஒரு மன நோயாளியாக மாறக்கூடிய அளவுக்கு அவன் மாறிவிட்டான். அன்பிற்குரியவர்களே, காரணம் என்ன? அவன் யாரோ நான் யாரோ, அவனுக்கு ஏதாவது நடந்தால் எனக்கு என்ன என்ற ஒரு மனநிலை எப்போது ஒரு மனிதனுக்கு வருகிறதோ அவன் மனித நேயமற்றவனாய் மாறிவிடுகிறான் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இதை நாம் சிந்தித்து பார்ப்பது கிடையாது என்பதுதான் உண்மை. அடுத்தவர் வேதனையில் நாம் குளிர்காய ஆசைப்படுகின்றோம். அடுத்தவர் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன என்ற ஒரு மனநிலையோடு நான் வாழுக நாம் வாழுகின்றோம். நான் நன்றாக இருந்தால் போதும் என்ற மனநிலையில் இருப்பதால் வருகின்ற பிரச்சனைகள் தான் இவைகள். அன்பிற்குரியவர்களே, திருச்சட்ட அறிஞன் இயேசுவிடம் கேட்ட கேள்வி என்ன? நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? திருச்சட்ட அறிஞன் மட்டுமல்ல, இன்று உலகில் வாழுகின்ற பலரும், பெரும்பாலான மக்களில் பலரும் கேட்கின்ற கேள்வி இதுதான். நிலை வாழ்வு என்பது என்ன? வாழ்விற்கு பின் வருகின்ற ஒரு நிலை, அதாவது நாம் சொல்லுகின்றோமே விண்ணக வாழ்வு அல்லது மோட்ச வாழ்வு. பல பேருக்கு இந்த உலகில் வாழுகின்ற வாழ்வு, அதாவது எந்த குறையும் இல்லாமல் எல்லாம் பெற்று வாழுகின்ற வாழ்வுதான் நிலை வாழ்வு என்று நினை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நாமும் அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். எனக்கு தேவையானது எல்லாம் கிடைத்தால் நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடுவேன், நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் அதுதான் எனக்கு நிலை வாழ்வு என்ற குறுகிய மனப்பான்மையோடு வாழுகின்ற மக்கள் என்று ஏராளம் ஏராளம். அன்பிற்குரியவர்களே, எல்லாம் எப்படி பெறுவது? நேர்மையான வழியிலா அல்லது நேர்மையற்ற வழியிலா? இந்த கேள்வியை கேட்டால் எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவையானது கிடைக்க வேண்டும் என்று தான் விரும்புகின்றார்கள். நேர்மையான வழியில் வந்தால் என்ன, நேர்மையற்ற வழியில் வந்தால் வந்தால் எனக்கென்ன? எனக்கு தேவை என் மகிழ்ச்சி. இது சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளும் கூட எனக்கு அடுத்திருப்பவன் யார் என்று தெரியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தாலும் கூட தன் மக்களை மட்டும் எனக்கு அடுத்திருப்பவன் என்றும் பிறரை எதிரிகளாக, அவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்ற தவறான எண்ணத்தை வளர்த்து கொண்டு வாழுகின்ற மக்களாகத்தான் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் எண்ணிக்கைதான் அதிகமாக போய்க் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் வாழும் இந்த பூமியில் இந்த வெறுப்பு எண்ணம் மேலோங்கி இருப்பதால் சில அரசியல் கட்சிகள் இதனை வைத்தே தங்கள் அரசியல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுருக்கமாக தங்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் பதவிகளை தக்க வைத்துக் கொள்ள, பதவிகளை பிடிப்பதற்காக எதையும் செய்ய துணிகின்றார்கள் என்ற ஒரு செய்தியைத்தான் இது நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த மடப்புரம் இளைஞனின் சாவு.
அவன் என் சகோதரன் என்ற எண்ணம் வந்திருந்தால் காயப்படுத்தி கொன்றார்களே அந்த காவலர்கள், கொஞ்சமாவது ஈவிரக்கம் இருந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. அவனை ஏதோ ஒரு விரோதி போல பாவித்து இவன் சாகப்பட வேண்டியவன் என்ற நிலைக்கு அவர்கள் ஒரு கொடூர மனம் கொண்டவர்களாய் தாக்கி இறந்து போகக்கூடிய அளவுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்களே, காரணம் என்ன? இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த மனிதாபிமானம், இவனும் என் சகோதரன், இவன் ஒரு ஏழை சகோதரன், இவன் இப்படி நடத்தக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தாலே அவன் உயிர் போயிருக்காது. அன்பிற்குரியவர்களே, ஆக யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் பிறரை மனிதனாக, சக மனிதனாக, என்னைப் போல அவனுக்கும் வாழ்வதற்கு உரிமை உண்டு என்று அவர்களை வாழ விடுபவனாக, பிறரை மதத்தாலும் மொழியாலும் சாதியாலும் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளாலும் பிரித்து வைக்காமல் கொடுமைப்படுத்தாமல் என்னோடு வாழுகின்ற ஒவ்வொருவனும் என் சகோதரன் என் சகோதரி என்று யார் வாழுகின்றார்களோ வாழ விடுகின்றார்களோ அவனே எனக்கு அடுத்திருப்பவன். அன்பிற்குரியவர்களே, ஆக திருச்சட்ட அறிஞன் கேட்ட கேள்விக்கு இயேசுவின் பதில் என்ன? திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்க அவன் சொல்லுகிறான், உன் முழு மனதோடு ஆண்டவரை அன்பு செய்வாயாக. அத்தோடு நின்றுவிடவில்லை, உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் நீ அன்பு கூறுவாயாக என்று கூறுகின்றாரே, அப்படியானால் அதையே நீ செய் என்று கூறுகின்றார். அவனை உணர வைக்கின்றார். உனக்கு அடுத்திருப்பவன் யார் என்ற செய்தியை மிக எளிதாக அந்த உவமையின் மூலமாக பெரிய உண்மையை எடுத்துரைக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அவ்வளவு படித்திருக்கும் அவன் கேட்கிறான், எனக்கு அடுத்திருப்பவன் யார்? ஏன் இந்த கேள்வி? காரணம், அவர்கள் பார்வையில் பரிசேயர்களும் திருச்சட்ட அறிஞர்களுமே அயலார்கள். அவர்கள் பார்வையில் சமாரியர்கள், புறவினத்தார்கள், இவர்களெல்லாம் மனிதர்களே கிடையாது, மனிதர்களாக பார்ப்பதே கிடையாது. எனவேதான் இந்த மனநிலையை அவன் உடைக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். எனவேதான் கூறுகின்றார், உன்னோடு வாழும் ஒவ்வொருவரும் உன்னுடைய உதவி யாருக்கெல்லாம் தேவைப்படுகின்றதோ அவர்கள் அனைவரும் உனக்கு அயலானே என்பதை என்ற உண்மையை இயேசு போட்டு உடைப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், மோயீசன் இஸ்ராயேல் மக்களிடம் கூறுகின்றார், ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு, அவர் கொடுத்த கட்டளைகளையும் நியமங்களையும் நீ கடைபிடி. ஆண்டவரின் சட்டங்கள் வானில் இல்லை, ஆண்டவருடைய சட்டங்கள் கடலுக்குள் கீழே இல்லை, மாறாக உங்களுக்கு அருகில் இருக்கிறது. அது உடன்படிக்கை பேழைக்குள் பூட்டப்பட்டும் இல்லை. ஆனால் அந்த வார்த்தைகளை நீ பயன்படுத்த வேண்டும். நம்மோடு வாழுகின்ற மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நமக்கு அடுத்திருப்பவர்களாக நாம் நடத்த வேண்டும். அப்படி என்றால் அடுத்தவரை நம் அயலானாக நடத்துகின்ற பொழுது நாம் இறைவனையே அயலானாக நினைத்து நடத்துகிறோம் என்ற செய்தியைத்தான் மோயிசன் கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஆக ஆண்டவர் கொடுத்த சட்டங்கள் மண்ணில் வாழும் மனிதர்கள் அனைவருக்காகவும், அனைவரும் எப்படி நடத்தப்பட வேண்டும், மனித மாண்பு காக்கப்பட வேண்டும் என்ற உண்மையை உரைப்பதை நாம் பார்க்கலாம். இரண்டாவது வாசகத்திலே பார்க்கிறோம், கொலோசைய மக்கள் சில தவறான போதகர்களால் தவறான வழியில் நடத்தப்படுகின்றார்கள். இயேசுவை பற்றிய உண்மை அறிவிலிருந்து விலகி இயேசுவை ஒரு சாதாரண மனிதர் என்ற நிலையில் பார்க்கின்றார்கள். அவர் கடவுள் அல்ல, அவருக்கு அதிகாரம் சக்தி கிடையாது, அவர் வான தூதரை விட குறைவானவராகத்தான் இருந்தார், அவரது உயிர்ப்பில் மட்டும் அவர் கடவுள் தன்மையை வெளிப்படுத்தினார் என்ற போதனையை வெளிப்படுத்துகின்றார்கள். இந்த தவறான போதனையை முறியடிக்கவே பவுலடியார் கிறிஸ்துவின் மேன்மையை பற்றி இந்த பாடலை எழுதுகின்றார். கிறிஸ்து வான தூதர்களுக்கும் மேலானவர், உலக படைப்புகள் கோள்கள் மீதும் அதிகாரம் கொண்டவர், இந்த உலகத்தின் அனைத்தின் மீதும் அனைத்து தலைவர்கள் மீதும் அதிகாரம் கொண்டவர். அவரே அவர்களை படைத்தார். ஆக இயேசு வானக தந்தையை வெளிப்படுத்தியவர். இயேசுவின் மூலமாக, அவரின் பணி மூலமாக இந்த உலகத்தை ஒப்புரவாக்கியவர் என்று கூறுகின்றார். அவரே நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரே நம் அயலார் மத்தியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்மோடு வாழுகின்ற பிறரை அன்பு செய்வதன் மூலமாக அந்த இயேசுவையே அன்பு செய்ய முடியும் என்ற செய்தியினை பவுலடியார் இந்த மடல் மூலமாக கூறுவதை நாம் பார்க்கலாம். நற்செய்திக்கு வருகின்ற பொழுது நாம் பார்க்கின்றோம், யார் என் அயலான், யார் எனக்கு அடுத்திருப்பவர் என்ற கேள்விக்கு அருமையான உவமையின் மூலமாக, அதில் வருகின்ற மூன்று கதாபாத்திரங்கள் மூலமாக ஒரு தத்துவத்தை ஆண்டவர் இயேசு அழகாக வெளிப்படுத்துகின்றார். என்ன தத்துவங்கள்? முதல் தத்துவம், திருடனின் மனநிலை. அவனுடைய மனநிலை எப்படி இருந்தது தெரியுமா? உன்னுடையது எல்லாம் என்னுடையதே, உன்னிடம் இருக்கின்ற அந்த பொருளை எப்படியாவது நான் அபகரித்து விடுவேன், எப்படியாவது நான் எடுத்துக்கொள்வேன். பொருளுக்குரியவன் எப்படிப்பட்டவன், எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழுகின்றவன், அவன் இருப்பவனா இல்லாதவனா என்பதெல்லாம் அவன் நினைத்து பார்ப்பது கிடையாது. அவனுக்கு இந்த பணம் எப்படி வந்தது, அவன் உழைப்பில் சம்பாதித்த பணமா, ஊரை ஏமாற்றி கொள்ளையடித்த பணமா என்றெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவை பணம், அவனுக்கு தேவை நகைகள். இதனால் தான் இன்று நாம் தினசரியை பார்த்தாலும் தொலைக்காட்சியை பார்த்தாலும் பணத்திற்காக நகைக்காக கொல்லப்பட்ட மனிதர்கள் ஏராளம் ஏராளம். காரணம் என்ன? அவர்கள் அடுத்தவர்கள் அல்லவா? அவர்கள் உன் உறவுகள் அல்லவா? அவர்கள் சக மனிதர்கள் அல்லவா? அவர்களை கொல்வதும் காயப்படுத்துவதும் தவறு என்பதை உணராமலா செய்கின்றார்கள்?
உணர்ந்திருந்தாலும் எனக்கு தேவை பணம், எனக்கு தேவை நகைகள் என்ற உணர்வோடுதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இதனை பறிப்பதற்காக கொள்ளையடிக்க அவரை அடித்தாலும் காயப்படுத்தினாலும் ஏன் கொலை செய்தாலும் கூட தவறு கிடையாது என்ற கொடூர மனப்பான்மையோடு வாழுகின்றவர்களைத்தான் நாம் இந்த முதல் கதாபாத்திரத்திலே பார்க்கிறோம். இந்த மனப்பான்மையில் உள்ள மனிதர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம் என்று பல பெருந்தலைகள் என்று சொல்லுகின்றவர்களில் பல பேர் கூட இந்த திருடனுக்குரிய மனநிலையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்கள், ஆளுகின்றவர்கள் கூட இந்த திருடனின் மனநிலையில் இருப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் கூட பல சமயங்களில் இந்த மனநிலையில் வாழ்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. அப்படியானால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? இரண்டாவது, குரு மற்றும் லேவியருடைய மனநிலை. என்னுடையதெல்லாம் என்னுடையதே, அதனை நான் யாரோடும் பகிர்ந்து கொள்ள மாட்டேன் என்ற சுயநலத்தனம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார், அதனை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையை அவர் கொடுத்திருக்கின்றார். ஆனால் அந்த மனப்பான்மையில் உள்ளவர்கள் எத்தனை பேர்? குருவானவரும் லேவியரும் இறைப்பணி செய்கின்றவர்களாக இருந்தாலும் அவசர நிலையில் யாருக்காவது உதவிகள் தேவை என்றால் அதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வராமல் இறைப்பணி செய்வது தீட்டுப்படாமல், காயப்பட்டவனின் இரத்தம் என் மேல் படக்கூடாது, என் உடையில் படக்கூடாது என்பதற்காக விலகி ஒதுங்கி போனார்களே, அது என்ன மனநிலை அன்பிற்குரியவர்களே? ஆக இந்த மனநிலையில் உள்ளவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? இரத்தக்கரை படிந்தால் அது தீட்டு, என்னால் இறைப்பணி செய்ய முடியாது என்று நினைத்து ஒதுங்கி போகிற மக்களைப் போல நாமும் இருக்கிறோமே. நான் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறேன், நான் திருப்பயணம் போய் கொண்டிருக்கிறேன், இந்த வேளையில் யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன் என்று வாழுகிற மக்களில் ஒருவராக நாமும் இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவது மனநிலை சமாரியனின் மனநிலை. இவர்களை சமுதாயம் பாவிகள், தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கி வைத்தது. இவர்களோடு உறவு கொள்வது கூட பாவம் என்று சமுதாயம் ஒதுக்கி வைத்தது. ஆனால் அவரின் மனநிலையை பாருங்கள். என்னுடையதெல்லாம் எனக்கு மட்டுமல்ல, அது உனக்கும் உரியதுதான், என்னுடையவையெல்லாம் உன்னுடையதே என்ற பரந்த மனப்பான்மையோடு வாழுகின்றவன் சமாரியன். நான் தாராளமாக என்னுடையதை உன்னோடும் உனக்காகவும் பகிர்ந்து கொள்ள முன் வருகிறேன் என்ற ஒரு மனநிலை படைத்தவனாக சமாரியன் இருந்தான். எனவேதான் சாலையிலே அடிபட்டு உயிருக்கு போராடியவனை அப்படியே விட்டுவிட்டு போய்விடாமல் அவனுக்கு முதலுதவி செய்கிறான், விடுதிக்கு அழைத்து போகிறார், அவன் தங்குவதற்கு ஏற்பாடு செய்கின்றார், உணவுக்கும் ஏற்பாடு செய்கிறார். இனியும் தேவை என்றால் நான் திரும்பி வரும்போது உங்களுக்கு தேவையானதை தருவேன் என்று விடுதி காப்பாளரிடம் பணத்தை கொடுத்து விட்டு போகிறானே. தன் பயணத்திற்காக வைத்திருந்த பணத்தை கூட நினைத்து பார்க்காமல் தாராளமாக செலவு செய்கின்றானே அடுத்தவனுக்காக.
அவன் என் எதிரி, எனக்கு வேண்டாதவன் என்று பார்க்கவில்லை. அங்கே ஒரு மனிதனாக மட்டும்தான் அவன் பார்த்தான். அதனால் தோன்றுவதுதான் மனித நேயம். அன்பிற்குரியவர்களே, இந்த மனித நேயத்தோடு வாழுகின்றவர்கள் எத்தனை பேர்? மதத்தால் மக்களை துண்டுபடுத்தி அதன் மூலம் தங்களுடைய ஆன்மீக அரசியல் லாபம் தேடுகின்ற மக்கள் எத்தனை பேர்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வார்த்தைகளை பலரும் பயன்படுத்துகின்றார்கள். பாராளுமன்றத்திலிருந்து பல கூட்டங்கள் வரையிலும் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அதன் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து அவர்கள் அதனை பயன்படுத்துகின்றார்களா, அல்லது நல்ல வார்த்தை என்ற வார்த்தைக்காக பயன்படுத்துகின்றார்களா? அதன்படி வாழாமல் அந்த வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்துகின்ற பொழுது அதனால் என்ன பிரயோஜனம்? அன்பிற்குரியவர்களே, அதை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது இன்றைய வாசகங்கள். மக்களின் மனதில் இடம் பிடிப்பதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்ற மக்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும், இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களும் என்னுடைய சகோதரன் சகோதரியே. அதுபோல அனைத்து உயிர்களும் நமக்கு சொந்தமானதே என்பதுதான் அதனுடைய அர்த்தம் அன்பிற்குரியவர்களே. ஆக இந்த வார்த்தையை பயன்படுத்தி மக்கள் மத்தியில் பேசுகின்ற தலைவர்கள் அவ்வாறு மக்களை நடத்துகின்றார்களா, அல்லது தன் இனம், தன் மொழி, தன் ஜாதி என மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு வெறுப்புணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களா? அப்படிப்பட்டவர்களால் எப்படி உண்மையான ஒரு சகோதரனாக, ஒரு தலைவனாக இந்த உலகத்தில், இந்த நாட்டில் வாழ முடியும் என்ற ஒரு கேள்வியை கேட்டு பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஏன் நம்மில் பலரும் கூட அவர்களைப் போலத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை என் அயலான், என் சகோதரன், என் சகோதரி என்று சொல்வது எப்போது? அவர்களுக்காக, அவர்களின் நலன்களுக்காக நம்முடைய நேரத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை, ஏன் நம்முடைய உயிரையும் கூட கொடுக்க முன் வருகின்ற, செலவழிக்க வருகின்ற தாராள மனம் படைத்தவர்களாக மாறும்போது மட்டுமே அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனித நேயம் படைத்தவர்களாக மாற முடியும் அன்பிற்குரியவர்களே. ஆக நாம் கேட்க வேண்டிய கேள்வி, இப்பேற்பட்ட சமாரியனின் மனநிலை கொண்டவர்கள் நம்மில் எத்தனை பேர்? இந்த எத்தனையோ பேர் இந்த சமாரியனைப் போல நம் சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது பலருடைய கண்களுக்கு தெரிவது கிடையாது. யாருக்கும் தெரியாமல் உன் வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்ற இறைவனின் வார்த்தைக்கு ஏற்ற வாழுகின்ற மக்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களில் நானும் ஒருவன் என்று சொல்லக்கூடிய மனநிலை நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது அன்பிற்குரியவர்களே? ஆனால் நம்மில் பலர் செயல்படாத வாய்ச்சொல் வீரர்களாக தம்பட்டம் போட்டு சொல்லி அதனை வாழ்வாக்காமல் எதிர்மறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே.
அதனை கடந்து வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நான் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, நான் யாருடைய மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? சமாரியனைப் போலவா, திருடனைப் போலவா, குருக்கள் லேவியரைப் போலவா? இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அந்த சமாரிய சகோதரனைப் போல பிறரை தன் சகோதரனாக அயலானாக பாவிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமென். May God bless you.